சென்னை பல்லாவரத்திலிருந்து குத்தூஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னவென்றால், கணவன் கணவனுக்கிடையே மனைவியோட தாயார் தாய் மனைவிக்கு புத்தி சொ புத்திமதி சொல்லாமல் மனைவியை கெடுக்க நினைக்கிறார்கள். மனைவிக்கு அறிவுரை சொல்லாமல் குடும்பத்தை பிரிக்க நினைக்கிற தாய்களை நான் பேச அனுமதிக்க கூடுமா கூடாதா? மார்க்க ரீதியில் பதில் தரவும் அப்படின்னு கேட்குறாங்க. மனைவியோட அம்மாவை இவருக்கு பிடிக்கலை பிடிக்கலை அப்படின்றதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து கணவன் மனைவிக்கு இடையில ஒரு ஒரு நல்ல நெருக்கத்தை சொல்லி கொடுக்காம, அன்பை பாசத்தை அது மாதிரி சொல்லி கொடுக்காம தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தாயோட நீ பேசாத நான் சொல்லிடலாமா என்று அவங்க கேட்குறாங்க. அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், பொதுவாக அவங்க அவங்கள பெற்றெடுத்த தாய், அவங்க தாய்க்கு உரிய அந்தஸ்தை மரியாதையை மார்க்கம் எப்படி அவங்கள பேண சொல்கிறதோ அதை பேணித்தான் ஆகணும். அவங்களிடம் சில பிழைகள் குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை சரி செய்ய ட்ரை பண்ணணுமே தவிர, தாயோட உறவு பாராட்ட வேண்டாம், தாயோட பேச வேண்டாம், தாய்க்கும் மகளுக்கும் இடையில உண்டான அந்த தொடர்பை துண்டிக்க நினைக்கிறதுங்கிறது மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்டதில்லை. ஏன்னா தாய்மைங்கிறது அவ்வளோ உயர்வான ஒன்று, வேற எதனோடையும் ஒப்பிட முடியாது, வேறு எந்த உறவோடையும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாத ஒரு உன்னதமான ஒரு உறவு அது. குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள் அதை வலியுறுத்துறான். வசைனல் இன்சான பி வாலிதைஹி ஹுஸ்னா, நாம் வந்து பெற்றோருக்கு உபகாரம் செய்யணும், நல்ல முறையில் நடந்துக்கணும் அப்படின்னு மனிதர்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். வயின் ஜாஹதாக்கள் துஷ்ரிக்கு பி மா லைசலக பிஹி இல்முன், அவங்க உங்களுக்கு அறிவில்லாத விஷயமாக இறைவனுக்கு இணை கற்பிக்கிற மாதிரி உங்களை கட்டாயப்படுத்தினாங்கன்னா ஃபலா துத்தஹுமா, அவங்களுக்கு நீங்கள் கட்டுப்படாதீங்க. அதே மாதிரி இன்னொரு வசனத்தில் சொல்லும்போது சாஹிபுஹுமா ஃபித்துன்யா மாரூஃபா, அவங்க ரெண்டு பேர் இடத்துலையும் நீங்கள் பெற்றோரிடத்துல உலகியல் ரீதியான நல்ல முறையில் நடந்துக்குங்க, நல்ல நட்பு பாராட்டுங்க அப்படிங்கிறான். அப்போ இணை கற்பித்தல் மாதிரி அல்லாவுக்கு நிகராக ஆமா ஆமா அல்லாவுடைய கட்டளைக்கு மாற்றமாக ஒரு காரியத்தை செய்ய என்று கட்டாயப்படுத்தினா அதுக்கு கீழ்ப்படிய கூடாதுங்கிற அந்த அறிவுரையை மனைவிக்கு சொல்லணும். மனைவிக்கு நாம க வலியுறுத்தணும், உன் அம்மா இப்படி எல்லாம் சொல்றாங்க, அதையெல்லாம் கேட்டு செஞ்சிடாத, இது சரியான விஷயம் இல்லை, நல்ல விஷயம் இல்லை, நல்லது சொல்லலை, அல்லாவுக்கு மாற்றமாக சொல்றான், அம்மாவே சொன்னாலும் கூட கெட்டது சொன்னால் நம்ம கேட்கக்கூடாது, அப்படிதான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுறான். இன்னொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தாஅத லி மஹ்லூகின் ஃபி மஅசியத்தில் ஹாலிகி, படைத்தவனுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் படைப்புகளுக்கு கட்டுப்படுதல் என்பதே கிடையாது. அல்லாஹ்வுடைய படை அல்லாஹ்வுக்கு மாறு செய்யணும்னு சொன்னால் எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், எவ்வளோ உயரத்தில் வைக்கப்பட வேண்டிய ஆட்களாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் கட்டுப்படக்கூடாது அப்படின்ற சொல்ல தெளி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்கன்ற இந்த அறிவுரைகளை அந்த உங்களுடைய மனைவிக்கு சொல்லுங்க. அதன் வழியாக அவங்கள ட்ரீட் பண்ணுங்க. உங்களுடைய மாமியாரை நீங்கள் வந்து அவங்கள கைட் பண்ணி அவங்க என்ன சொல்லணும் வைக்கணுங்கிறத அவங்களுக்கு ஆலோசனை அறிவுரைகளும் சொல்கிற வேலையை செய்யணுமே தவிர, இதற்காக நாம் அந்த பெற்றோரை வந்து விட்டு விலகணும் அல்லது அவங்களோட உறவு பாராட்டக்கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, தொடர்பு வச்சுக்கொள்ளக்கூடாது என்கிற வகையில் நாம் முடிவெடுப்பது என்பது நமக்கு அதிகாரம் கிடையாது.